நீங்கள் திருமணம் செய்து கொள்கிறீர்கள் என்றும் உங்கள் மாமியார் உடனான உங்கள் உறவை நிர்வகிப்பது குறித்து கவலைப்படுகிறீர்கள். அல்லது நீங்கள் ஏற்கனவே திருமணமாகி உங்கள் மாமியார் இடையே நல்ல உறவை உருவாக்க போராடுகிறீர்கள். இது எல்லா பெண்களும் சந்திக்கும் ஒரு பொதுவான சூழ்நிலை. திருமணம் செய்து கொள்ளும் ஆரம்ப அவசரம், புதிய உறவுகள் மற்றும் உங்கள் காதல் வாழ்க்கையை மாமியார் ஆகியோருடன் சமநிலைப்படுத்தும் மனச்சுமை ஆகியவை பலருக்கு முதுகுத்தண்டில் குளிர்ச்சியை ஏற்படுத்துகின்றன. எல்லா பெண்களும் இந்த மன அழுத்த தருணங்களை கடந்து செல்கிறார்கள். ஆனால் நீங்கள் வளரும்போது அவற்றை கடந்து செல்ல கற்றுக்கொள்கிறீர்கள், மேலும் உறவுகள் நாளுக்கு நாள் வலுவடைகின்றன. ஆனால் நீங்கள் சில தவறுகளை தவிர்த்தால் இது சாத்தியமாகும். திருமணமான ஆரம்ப ஆண்டுகளில் உங்கள் மாமியார் உடனான உறவை சமநிலைப்படுத்துவது உண்மையில் ஒரு கடினமான பணியாகும். இருப்பினும் குடும்பத்திற்குள் இணக்கமான உறவுகளையும் ஆரோக்கியமான சூழ்நிலையையும் உருவாக்குவது மிகவும் முக்கியம். உங்கள் மாமியார் இடையே ஒரு நல்ல உறவையும் மரியாதைக்குரிய உறவையும் ஏற்படுத்துவது அவசியம். இது எந்தவொரு உறவின் அடிப்படை தூண்களில் ஒன்றாகும். அது வாழ்க்கை துணை, மாமியார் அல்லது நீட்டிக்கப்பட்ட குடும்பத்தினருடன் இருந்தாலும் சரி. பயனுள்ள தொடர்பு, உங்கள் எதிர்பார்ப்புகள், வரம்புகள் மற்றும் எல்லைகள் பற்றி குடும்பத்தினருடன் பேசும்போது வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் இருப்பது அவசியம். ஆனால் இது திறமையாகவும் நுட்பமாகவும் செய்யப்பட வேண்டும். வார்த்தைகளின் தேர்வு மற்றும் உங்கள் கருத்துக்கள், தேவைகள் மற்றும் தேவைகளை நீங்கள் முன்வைக்கும் விதம் மிகவும் முக்கியம். ஒரு சிறிய தவறு உங்களுக்கு விஷயங்களை மோசமாக்கும். உங்கள் மாமியாருடன் நல்லுறவை வளர்ப்பதற்கான முக்கிய அம்சம் இதுதான். அவசரமாக உங்கள் கருத்தை முன்வைப்பதற்கு முன் அவர்களின் பார்வையை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அவர்களுடன் பச்சாதாபம் கொள்ள முயற்சி செய்யுங்கள். இது தவறான புரிதல்களுக்கான வாய்ப்புகளை நீக்கி வலுவான பிணைப்புகளை உருவாக்கும். அவர்களின் கருத்துக்களை கேளுங்கள், தீர்ப்பளிக்காமல். அவர்களின் அனுபவம் மிகவும் முக்கியமானது. ஆரோக்கியமான உறவுக்கு எல்லைகளை நிர்ணயிப்பது மிகவும் அவசியம். இது மாமியார் தரப்பில் இருந்து தேவையற்ற தலையீடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை நீக்க உதவுகிறது. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இதற்கும் ஒரு சாமர்த்தியம் தேவை. ஏனெனில் ஒரு சிறிய தவறு உங்களை எதிர்மறையான அடைப்புக்குறிக்குள் தள்ளக்கூடும். எனவே உங்கள் தனிப்பட்ட இடம், பெற்றோருக்குரிய பாணிகள், உங்கள் தொழில்முறை வாழ்க்கை மற்றும் பிற விஷயங்களைப் பற்றி முரட்டுத்தனமாக நடந்து கொள்ளாமல் எல்லைகளை நிர்ணயிக்க வேண்டும். பெண்கள் சில நேரங்களில் தங்கள் மாமியார் நல்ல உறவை வளர்ப்பதில் மிகவும் ஆர்வமாக இருப்பார்கள், மேலும் வாழ்க்கை துணை புறக்கணிக்கப்படுவார். இது உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை பாதிக்கும்.
எனவே வாய்ப்புகள் எதுவாக இருந்தாலும் உங்கள் துணைக்கு எப்போதும் முன்னுரிமை கொடுங்கள். ஒருவருக்கொருவர் உங்கள் தேவைகள், உணர்வுகள் மற்றும் உணர்ச்சிகளுக்கு முன்னுரிமை கொடுங்கள். இது கடினமான காலங்களில் நீங்கள் இருவரும் ஒன்றாக இருக்க உதவும். இது அளவை பற்றியது அல்ல, எப்போதும் தரத்தை பற்றியது. உங்களைச் சுற்றியுள்ளவர்களை புரிந்து கொள்ள நேரம் எடுக்கும், குறிப்பாக மாமியார் இடத்தில். உங்கள் மாமியார் குடும்பத்தை புரிந்து கொள்ள முயற்சிக்கும்போது நேரம் ஒதுக்குங்கள், பொறுமையாக இருங்கள். அவர்களுடன் சில தரமான நேரத்தை செலவிடுங்கள். அவர்களுடன் சில சுற்றுலாக்கள் மற்றும் செயல்பாடுகளை திட்டமிடுங்கள். அவர்கள் ஏற்பாடு செய்யும் செயல்பாடுகளில் ஈடுபட முயற்சி செய்யுங்கள். தனிப்பட்ட தொடர்பை உருவாக்க முயற்சி செய்யுங்கள், ஏனெனில் இது பதற்றத்தை தணித்து சிறந்த புரிதலை வளர்க்கும். கவலைப்பட வேண்டாம், அவர்களை உங்கள் பெற்றோரின் மற்றொரு தொகுப்பாக பாருங்கள். உங்கள் மாமியார் வாழ்க்கை அனுபவத்தை பெற்றுள்ளனர், எனவே சில விஷயங்களில் அவர்கள் வழங்கும் ஆலோசனை மதிப்புமிக்கதாக இருக்கும். அவர்களுக்கு வலுவான திருமண வாழ்க்கை இருந்தால், சில திருமண பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான அவர்களின் ஆலோசனைகள் உங்களுக்கு நீண்ட தூரம் செல்ல உதவும். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் தீர்க்க முடியாத எந்தவொரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அவர்களின் ஆலோசனையையும் வழிகாட்டுதலையும் பெற தயங்காதீர்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக அனுபவம் மிகவும் முக்கியமானது. முதியோர்களிடம் மரியாதை மற்றும் நன்றியுணர்வை வெளிப்படுத்துவது குடும்பத்தில் உங்கள் நிலையை நேர்மறையாக மாற்ற உதவும். மேலும் இது வலுவான பிணைப்புகளை உருவாக்க உதவும். நன்றி, மன்னிக்கவும், தயவு செய்து சொல்லவும், சிறிய சைகைகள் மூலம் அவர்கள் மீதான உங்கள் நேர்மறையான உணர்வுகளை வெளிப்படுத்தவும் தயங்காதீர்கள். இது எந்த உறவின் முக்கிய அம்சமாகும். குறிப்பாக திருமணத்தின் ஆரம்ப ஆண்டுகளில் மாமியார் பக்கத்தில் உள்ளவர்கள் உங்களை விமர்சன ரீதியாக மதிப்பீடு செய்து தீர்ப்பளிப்பார்கள். அதே நேரத்தில் நீங்களும் அவர்களை நியாயந்தீர்க்கக்கூடும். உறவுகள் வளரவும் வளரவும் நேரம் எடுக்கும். எனவே பொறுமையாகவும் உறுதியுடனும் இருங்கள். இது பலனளிக்கும். உங்களை நிரூபிக்கவோ, உங்கள் கருத்தை நிரூபிக்கவோ அல்லது அவர்களை ஈர்க்கவோ அவசரப்பட வேண்டாம். இது படிப்படியாக நிகழும் செயல்முறை. ஆரம்ப நாட்களில் சவால்களைக் கண்டு சோர்வடைய வேண்டாம். சிறிது நேரத்தில் விஷயங்கள் மேம்படும். உங்கள் மாமியார் மூலம் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டால் கவலைப்பட வேண்டாம். பொறுமையாக இருங்கள். நீங்கள் எங்கே தவறு செய்தீர்கள் என்பதை சரிபார்க்க ஒருவித சுயபரிசோதனை செய்யுங்கள். பின்னர் உங்கள் மனைவி மற்றும் மாமியார் ஆகியோரிடம் பொறுமையாகவும் மிகவும் கனிவாகவும் பிரச்சினை குறித்து பேசுங்கள். சில பிரச்சினைகளை உடனடியாக தீர்க்க வேண்டும், சில பிரச்சினைகள் தீர்க்கப்பட நேரம் எடுக்கும்.
பிரச்சனையை தீர்க்கும்போது வார்த்தைகளை கவனியுங்கள். தொடர்ச்சியான முயற்சிகள் இருந்தபோதிலும் சில சமயங்களில் மாமியார் குடும்பத்தில் நிலைமை மோசமடையக்கூடும். மாமியார் குடும்பத்தில் உள்ள முக்கியமான பிரச்சனைகளை கையாளும் போது திருமண ஆலோசகர் அல்லது குடும்ப ஆலோசகரின் உதவியை பெறுவது மிகவும் உதவியாக இருக்கும். அவர்களின் வழிகாட்டுதல் மற்றும் நிரூபிக்கப்பட்ட உத்திகள் சிக்கலான சூழ்நிலைகளை சமாளிக்க உங்களுக்கு உதவும். இதனால் மாமியார் குடும்பத்துடன் நல்ல உறவை உறுதி செய்யும். திருமணம் என்பது இரண்டு நபர்களும் இரண்டு வெவ்வேறு குடும்பங்களும் வெவ்வேறு பின்னணியிலிருந்து ஒன்று சேர்ந்து ஒரு பிணைப்பை உருவாக்குவது பற்றியது. எனவே இந்த வேறுபாடுகளை ஏற்றுக்கொண்டு மதித்து அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். மாமியார் பக்கத்தின் மரபுகள் மற்றும் கலாச்சாரங்களை புரிந்து கொள்வது அவர்களுடன் வலுவான தொடர்பை உருவாக்க உங்களுக்கு உதவும். காலை உணவு அல்லது தேநீர், மதிய உணவு அல்லது இரவு உணவிற்காக ஒரு குடும்பக் கூட்டம் ஒன்று கூடுவது அனைவரும் ஒன்றிணைந்து வேடிக்கையாக நேரத்தை செலவிட ஒரு சிறந்த வழியாகும். இது மக்களை புரிந்து கொள்ளவும் அவர்களை நன்கு அறிந்து கொள்ளவும் உதவியாக இருக்கும். உங்களுக்கும் உங்கள் மாமியார் இடையேயான உரையாடல் உங்கள் துணைவர் மூலம் நடத்தப்படும்போதுதான் முக்கோணம் ஏற்படுகிறது. இது ஆரோக்கியமான நடைமுறை அல்ல. சம்பந்தப்பட்டவர்களிடம் நேரடியாக கவலைகளை தீர்த்துக் கொள்ளுங்கள். இது ஆரோக்கியமான குடும்ப இயக்கவியலை பராமரிக்க உதவும். உங்கள் மாமியார் மற்றும் மாமியார் குடும்பத்தாருடன் சிறப்பு தருணங்களை கொண்டாடுவதன் மூலம் அவற்றை சிறப்பானதாக்குங்கள். பண்டிகைகள், பிறந்த நாள்கள் மற்றும் திருமண ஆண்டு விழாக்கள் போன்ற சந்தர்ப்பங்கள் ஒன்றாக கொண்டாட ஒரு அற்புதமான வழியாகும். இது உங்களுக்கும் மாமியார் குடும்பத்தாருக்கும் இடையே நேர்மறையான அதிர்வுகளை ஊக்குவிக்கிறது. இது ஒற்றுமை உணர்வை வளர்க்கிறது. நீங்கள் உங்கள் மனைவி மற்றும் மாமியார் சம்பந்தப்பட்ட மோதல் சூழ்நிலைகளில் நடுநிலையான நிலைப்பாட்டை எடுக்க முயற்சி செய்யுங்கள். மாறாக இரு தரப்பினரையும் ஆதரித்து ஒரு நடுத்தர வழி மற்றும் பயனுள்ள தகவல் தொடர்பு மூலம் ஒரு தீர்வை எட்ட முயற்சிக்கவும். உங்கள் மாமியார் ஆகியோருடன் எப்போதும் தனிப்பட்ட உறவுகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். தகவல் தொடர்பு இடைவெளியை குறைப்பதில் உங்கள் பெற்றோரையோ அல்லது மனைவியையோ ஈடுபடுத்தாதீர்கள். உங்கள் பெற்றோராக இருந்தாலும் சரி, மாமியார் என எந்த பெற்றோரிடமும் எந்தவிதமான பாரபட்சத்தையும் காட்டாதீர்கள். இரண்டு குழுக்களுக்கும் சமமான முக்கியத்துவத்தையும் மதிப்பையும் கொடுங்கள். ஒரு பெண்ணின் பங்கு அவள் வாழ்நாள் முழுவதும் மாறிக்கொண்டே இருக்கும்.
மாறிவரும் இந்த பாத்திரங்களுக்கு திறந்திருங்கள், அவற்றிற்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். பாத்திரங்களை மாற்றுவது புதிய அனுபவங்கள், எதிர்பார்ப்புகள் மற்றும் பொறுப்புகளை கொண்டு வருகிறது. உங்கள் பல பாத்திரங்களை அனுபவியுங்கள். ஆரம்ப நாட்களில் மாமியார் ஆலோசனை வழங்குவதும் கொஞ்சம் விமர்சன ரீதியாக மதிப்பீடு செய்வதும் வழக்கம். இது பிற்காலங்களிலும் தொடரலாம், ஆனால் வாழ்நாள் முழுவதும் அல்ல. இது சில நேரங்களில் மிகவும் எரிச்சலூட்டுவதாகவும் வெறுப்பூட்டுவதாகவும் இருக்கலாம். விஷயங்களை விட்டுவிட கற்றுக்கொள்ளுங்கள் அல்லது தற்காப்புடன் செயல்படாமல் கவலைகளை பணிவுடன் நிவர்த்தி செய்யுங்கள். சூழ்நிலைக்கு ஏற்ப தேவையான நடவடிக்கைகளை கவனமாக எடுங்கள். பொதுவான ஆர்வங்கள் மற்றும் பொழுதுபோக்குகளின் அடிப்படையில் பொதுவான தளத்தை கண்டறிவது பிணைப்புக்கு ஒரு அற்புதமான வழியாகும். இது அவர்களின் வேறுபாடுகள் இருந்தபோதிலும் அவர்களுடன் இணைவதற்கான பல்வேறு வாய்ப்புகளை வளர்க்கிறது மற்றும் உறவில் நல்லிணக்கத்தை ஊக்குவிக்கிறது. மாமியார் வீட்டாரை கையாள்வது, இரு தரப்பினரையும் சமநிலைப்படுத்துவது, அதே நேரத்தில் வாழ்க்கை துணை மற்றும் குழந்தைகளுக்கு கவனம் செலுத்துவது மிகவும் சோர்வாக இருக்கும். வேலையில் இருந்து குறுகிய இடைவெளிகளை எடுத்துக்கொண்டு சுய பாதுகாப்பு பயிற்சி செய்யுங்கள். மன அழுத்த மேலாண்மை நுட்பங்களை கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை கொடுங்கள் மற்றும் வாழ்க்கையைப் பற்றிய ஆரோக்கியமான கண்ணோட்டத்தை பேணுங்கள். பொதுமண தம்பதிகள் மற்றும் நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களுடனா உறவை சமநிலைப்படுத்துவதற்கு நிறைய முயற்சி தேவைப்படுகிறது. அதே நேரத்தில் பொதுமண தம்பதிகளின் வாழ்க்கைக்கு ஏற்ப மாற்றிக்கொள்வதும் நிறைய முயற்சி எடுக்கும். புரிதல் மற்றும் பச்சாதாபத்தை பெறுவது இருவழி விஷயமாக இருந்தாலும், உணர்ச்சி ரீதியாகவும் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சுதந்திரமாக இருக்க முயற்சி செய்யுங்கள். இது விமர்சனங்களை ஒரு சிட்டிகை உப்புடன் சமாளிக்கவும் கசப்பான சூழ்நிலைகளை சிறப்பாக கடந்து செல்லவும் உதவும். குடும்பங்கள் வேறுபட்டவை என்பதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள், மேலும் குடும்ப இயக்கவியலும் வேறுபட்டது. ஒருவருக்கு எது வேலை செய்யுமோ அது உங்கள் சூழ்நிலைக்கு வேலை செய்யாமல் போகலாம். எனவே உங்கள் மனைவியுடன் ஒரு வலுவான பிணைப்பை பேணுங்கள், இதனால் அவர் உங்கள் கடினமான காலங்களில் உங்களுக்கு கிடைக்க முடியும். காலப்போக்கில் இந்த உறவுகள் உங்களுக்கு உத்வேகம், வலிமை மற்றும் ஆதரவின் ஆதாரமாகின்றன, ஏனெனில் காலப்போக்கில் ஏற்றுக்கொள்ளல் வருகிறது, மேலும் உறவுகள் காலப்போக்கில் வலுவடைகின்றன. முக்கியமானது நெகிழ்வானதாகவும் பொறுமையாகவும் பல்வேறு சூழ்நிலைகளுக்கு ஏற்பவும் இருப்பது. உங்கள் வாழ்க்கைத் துணையின் மீதான உங்கள் அர்ப்பணிப்பும் திறந்த மற்றும் பயனுள்ள தகவல் தொடர்பும் உங்கள் மாமியாருடன் வலுவான தொடர்புகளை உருவாக்கும்போது ஒரு வெற்றிகரமான பயணத்தின் முதுகெலும்பாகும். இறுதியில் ஒரு இணக்கமான உறவை உருவாக்க நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் ஒரு நாள் பலனளிக்கும்.